Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த உயிர்த்தெழுந்த திருநாளில கூட அநேகரை பார்க்கறதுல மிகவும் சந்தோஷம். எல்லாரும் சபைக்கு சென்று ஆசீர்வாதம் பெற்றிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கூட அநேக ஜனங்கள் மனிதர்களுக்கு முன்பாக அற்பமாய் எண்ணப்படுகிறார்கள் இல்லையா? இன்றைக்கு ஒரு நல்ல வீடு கட்டிவிட்டால் சின்ன வீட்டில் இருக்கிறவர்களை பார்த்து அற்பமாய் பார்ப்பது உண்டு. ஒரு ஒரு ஒருவருக்கு நல்ல உடைகள், நல்ல தங்க நகைகள் இருந்தால் ஒரு திருமணத்துக்கு போகும்போது, ஒரு நல்ல விசேஷங்களுக்கு போகும் பொழுது அவர்களையும் இவர்களையும் ஒப்பிட்டு பார்த்து அவர்களை அற்பமாக கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்ப்பது உண்டு. ஒரு நல்ல உடைகளை பார்த்தா பட்டு புடவை அவங்க ட்ரெஸ்ஸை பாரு என்று ஒரு மாதிரி அற்பமாக பார்ப்பது உண்டு. அந்த இடங்களிலே அவர்கள் அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அவர்கள் தனித்துவமாக காணப்படுகிறார். உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும், லேயாள் ராகேல். இந்த லேயாள் ராகேல், ராகேலை தான் யாக்கோபு அதிகமாய் நேசித்தான். அது நேசித்தது நிமித்தம் லேயாள் என்ன பண்ணாலாம், அற்பமா எண்ணப்பட்டாள். லேயாள் அற்பமா எண்ணப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன? லேயாளுக்கு கூச்ச பார்வை. அவள் பா யாரும் அவளை அவ்வளவு சீக்கிரமாக திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள். யாக்கோபு ராகேலை நேசித்தான். அவளை திருமணம் செய்து கொள்ள அவங்களோட வீட்டுக்கு வந்த பொழுது இந்த லேயாளுடைய தகப்பன் என்ன செய்கிறார், ராகேலை விட்டு விட்டு லேயாளை திருமணம் செய்து வைக்கிறார். ஏனெனில் தன்னுடைய இளைய குமாரத்திக்கு திருமணம் செய்து விட்டால் மூத்த குமாரத்திக்கு திருமணமும் அமையாது, அதுவும் இல்லாமல் அவள் கூச்ச பார்வையா இருக்கிறாள் இல்லையா? அதனால ஆஹ் ராகேலை விட்டு விட்டு லேயாளை திருமணம் செய்து வைக்கிறார். பின்பு இவளுக்காக அவளுடைய ஏழு நாளை நிறைவேற்று, பின்பு இவளையும் உனக்கு கட்டி வைக்கிறேன், அவளுக்காக ஏழு வருஷம் மறுபடியும் நீ ஊழியம் செய், என்ன என்னிடத்துல வேலை செய் என்று கேட்பதை நம்ம பார்க்கிறோம். இப்படித்தான் அநேக காரியங்கள் நடைபெற்றது. ஆஹ் இது நன்றாக நீங்க பார்த்தீங்கன்னா, யாக்கோபு ராகேலை அதிகமாய் நேசித்தான், ராகேலோடு பட்சமா இருந்தான். லேயாலோ அற்பமா எனப்பட்டாள் என்று கர்த்தருடைய பார்வைக்கு தெரியப்படுகிறது. இந்த ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்துல பாருங்க. லேயாள் அற்பமா எனப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பவதியாகும்படி செய்தார், கர்ப்பம் தரிக்கும்படி செய்தார். ராகேலோ மலடியாய் இருந்தாள். கர்த்தர் நேசிக்கிறவங்களுக்கும் அற்பமா எண்ணப்பட்டவர்களோடு கர்த்தர் எப்படி இருக்கிறார், ஆஹ் மனிதர்கள் அதிகமா நேசிக்கிறவர்களோடு கர்த்தர் எப்படி இருக்கிறார். ராகேல தான் யாக்கோபுக்கு அதிகமாய் பிடிக்கும். ஆனாலும் அற்பமாய் எண்ணப்பட்ட ஒரு மனுஷி கர்த்தருடைய பார்வையில எப்படி இருக்கிறா, வெளியேற பெற்றவளா இருக்கிறாள். அவளை தான் அந்த இடத்துல என்ன பண்றாரு, இவளுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்து அவளுடைய கர்ப்ப கனியை தரிக்கும்படி செய்கிறார். இது எவ்வளவு அழகான ஒரு விஷயம் இல்லையா? அந்த இடத்துல இப்ப என்ன படப்படுகிறது? ராகேலுடைய முகம் செத்து போகிறது இல்லையா? லேயாளுக்கு அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி வருகிறது. நான் கர்த்தரா ஒரு பிள்ளையை பெற்று எடுத்தேன் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒவ்வொரு பெயர் இடுவது அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி காமிக்கிறது. கர்த்தர் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களோடு எப்படி மகிழ்ச்சி அவங்களை எப்படி சந்தோஷப்படுத்துகிறார் என்பது உங்களுக்கு தெரியும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஆஹ் சாராள் ஆகார். சாராளுக்கு பிள்ளை இல்லாது இருக்கிறது. ஆஹ் தேவனானவர் அவர்களுக்கு பிள்ளை தருவேன் என்று சொன்ன அந்த காரியம் சில நாட்கள் லேட் ஆனதுனால அவங்க அவசரம், கர்த்தருடைய வார்த்தைக்கு ஆபிரகாம் காத்திருந்தான். ஆஹ் ஆனா சாராளால காத்திருக்க முடியவில்லை. மிகவும் அவசரப்பட்டபடியினால இதுக்கு மேல நமக்கு பிள்ளை பிறக்காது என்ற அந்த நம்பிக்கையை இழந்து போனதுனால அடிமை பெண்ணாக ஆகாரே ஆபிரகாமுக்கு கொடுக்குறாங்க. அவங்க அவங்களோட சேர்ந்து கர்ப்பவதி ஆன போது இந்த ஆகார் என்ன பண்றாளா, தன்னுடைய நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள் என்று ஆதியாகமம் பதினாறாம் அதிகாரம் ஆஹ் நான்காவது வசனத்துல நீங்க வாசித்து பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். அவன் ஆகாரோடே சேர்ந்த போது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பவதி ஆனதை கண்டபோது தான் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். இது நீங்க நினைச்சு பார்த்தா எவ்வளோ ஒரு இதுவா இருக்குல்ல. ஆகார் நினைக்கல, நம்ம ஒரு அடிமை பெண், இந்த இடத்துல நமக்கு ஒரு மனு மறுமனையாட்டி என்கிற ஒரு அந்தஸ்து கிடைத்து இருக்கிறது, அவர்களுக்கு குழந்தை இல்லை என்பதற்காக தான் நம்மை கொடுத்திருக்கிறார்கள், இது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டுமே தவிர ஆஹ் எனக்கு பிள்ளை பிறந்துச்சு நீங்க பாருங்க அப்படியே தான் இருக்கிறீங்கன்னு அற்பமாய் பார்க்கக்கூடியதான ஒரு பார்வை. இதனால சாராள் ஆபிரகாம் இடத்திலே அவளை குற்றம் சாட்டும்படியாக ஒரு வேளை வருகிறது. இந்த ஆகார் அற்பமாய் எண்ணினதுனால சாராள் அவளை கடினமாய் நடத்துகிறாள். இதன் நிமித்தம் அவளிடத்தில் அவளால் இருக்க முடியாமல் வீட்டை விட்டு ஓடி போகிறாள். இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள். ஏன் இவள் அவளை சந்தோஷப்படுத்தி இருந்தால், இங்க பாருங்க உங்களாலதான் எனக்கு இந்த லைஃப் கிடைச்சது, உங்களாலதான் இந்த கர்ப்பத்தின் கனிக்கு நான் வந்து தாய் ஆகி இருக்கேன், உங்களாலதான் எனக்கு இந்த லைஃப் கிடைச்சதுன்னு சொல்லி தன் நாச்சியாரை ஆஹ் பெருமைப்படுத்தி பேசியிருந்தாலும் அவர் சந்தோஷப்படும்படியா நடத்தி இருந்தாலோ அவ அந்த வீட்டை விட்டு போக வேண்டிய வேலையும் கிடையாது. அற்பமாய் எண்ணினதுனால அவளுக்கு ஒரு தண்டனையாக அந்த வீட்டை விட்டு பயந்து ஓடி போகிறாள், கடினமாய் நடத்தப்படுகிறாள். இது அவ செய்த தவறுனால வந்தது. இதே போல அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தான் அன்னாள். எல்கானாவுக்கு அன்னாள் பெனின்னாள் என்று இரண்டு மனைவிகள் இருந்தார்கள். பெனின்னாள் எப்பொழுதுமே பிள்ளைகள் பெற்றெடுத்து அவங்க வருஷந்தோறும் பலி செலுத்தும்படி போகும் பொழுது அன்னாளை எப்பொழுதுமே அவ மனமடி வாக்குவாளாம், அவள் இருதயத்தை விசனப்படுத்துவாளாம். ஆனா அண்ணா என்ன பண்ணா, போய் தேவ சமூகத்துல உக்காந்து கண்ணீர் விட்டு அழுதாள். அவளுக்கு எத்தனை பிள்ளைங்க? சாமுவேல் போக ஐந்து பிள்ளைகள் என்று நம்ம பார்க்கிறோம்.
யாரெல்லாம் இன்றைக்கு அற்பமாய் எண்ணப்படுகிறீர்கள்? வீடு இல்லை என்று அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? திருமணம் இன்னும் இத்தனை வயசாகி இன்னும் திருமணமாகவில்லையே என்று அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? அல்லது எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே, எல்லாரும் என்னோட திருமணமான எத்தனையோ பேருக்கு பிள்ளைகள் இருக்கிறது, எனக்கு பிள்ளைகள் இல்லையே என்று நீங்க உங்களுடைய உறவினரால, கணவரால, மாமியாரால, சொந்த பந்தங்களால அற்பமாய் எண்ணப்படுகிறீர்களா? இன்று உங்களை நோக்கி கர்த்தர் சொல்லுகிறார், அன்னாளை போல கர்த்தர் உங்களை கடாட்சி தருள்வார். சீக்கிரமா நீங்களும் அவர்களுக்கு முன்பாக உங்க தலையை நிமிர்ந்து நிற்க பண்ணுவா. யாரெல்லாம் அற்பமா எண்ணப்படுகிறீர்களோ அவங்க முன்பாக கர்ப்பம் தரிக்கும்படி, அவங்க முன்பாக திருமணம் நடக்கும்படி, அவங்க முன்பாக நல்ல வீட்டை கட்டும்படி, நல்ல வேலையை கிடைக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் பாராட்டுவார். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தாங்க. எத்தனை பேர் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ தெரியாது. நான் இவர்களாலெல்லாம் அற்பமாய் எண்ணப்படுகிறேன் என்று கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாரும். அவங்கள அவங்களுக்கு முன்பாக தலை நிமிர்ந்து நிற்க பண்ணும், சாட்சியா நிறுத்தம், உங்க கண்ணீரை துடைக்கும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.